ஒரு நபர் உங்களை தாக்கினாலோ அல்லது உங்களை துன்புறுத்தினாலோ அந்த நபர் மீது நீங்கள் காவல் நிலையத்தில் புகார் அளிப்பீர்கள். இதே அந்த நபர் ஒரு காவல் அதிகாரியாக இருந்தால் என்ன செய்வது? அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இதே அந்த நபர் ஒரு காவல் அதிகாரியாக இருந்தால் அதே காவல் நிலையத்தில் அந்த நபர் மீது புகார் அளிங்கள். அந்த புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் அவருடைய உயர் அதிகாரியிடம் மீண்டும் புகார் அளிங்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டோ அந்த பர்சனுக்கு அகேன்ஸ்டாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது கூட பிசிஏ, police கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி, இந்த கமிட்டியில் அந்த காவலர் மீது நீங்கள் புகார் அளிக்கும் பட்சத்தில் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுத்துருவாங்க. இது கூட ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், இதில் அந்த காவலர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மற்றும் உங்களுக்கான இழப்பீடு கேட்டு நீங்கள் புகார் அளிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இந்த டாப்பிக்கை பற்றி ரீசெண்டாக போட்ட ஜட்ஜ்மெண்ட் பற்றியும் இந்த கம்ப்ளைண்ட் ப்ரொசீஜரை பற்றியும் நான் டீட்டெயிலாக என்னோட யூடியூப் சேனல் சட்டம் என்ன சொல்கிறது அதில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை விசிட் பண்ணி நீங்கள் இதை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.